கடலூர் மாவட்டம் வடலூர் ஞானசபை பெருவெளியில் சர்வதேச மையம் அமைக்கும் முடிவை விடிய அரசின் இந்து அறநிலையத்துறை கைவிட வேண்டும் என வள்ளலார் பக்தர்கள் வலியுறுத்தியுள்ளனர். வடலூரில் வள்ளலார் ஞானசபை செயல்பட்டு வருகிறது. இந்த ஞானசபை பெருவெளியில் விடியா திமுக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சர்வதேச மையம் அமைக்கும் பணியை செய்து வருகிறது. இந்நிலையில் சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் தர்மமிகு சென்னை மாவட்ட சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தலைமை சங்கத்தினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது வள்ளலார் பக்தர்களின் எதிர்ப்பையும் மீறி நடைபெறும் சர்வதேச மையம் அமைக்கும் முடிவை விடிய அரசின் இந்து அறநிலையத்துறை கைவிட வேண்டும் என வலியுறுத்தினர்.
பெருமானுடைய வள்ளற் பெருமானை சார்ந்த சன்மார்க்கத்தை சார்ந்த மருதூர், கருங்குழி, மேட்டுக்குப்பம், வடலூர் ஆகிய ஆகிய இடங்களில் ஆகிய இடங்களில் மது மாமிசம் இல்லாத ஒரு புனித இடமாக அதை மாற்றி அமைத்து தர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை. அந்த சர்வதேச மையம் என்பது அந்த வடலூர் பெருவெளியில் அமைக்க வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. வடலூர் பெருவெளியில் அமைக்க வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.